இதயம் கனிந்த பணிவான வணக்கம் அன்பர்களே. பகவத்கீதையை சிம்பிளாக புரிஞ்சுக்க குருவருளும் இறையருளும் வேண்டி துவங்குவோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் ஆறுலேருந்து ஸ்லோகம் நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும். முதல்ல ஸ்லோகம் நாற்பத்தி மூணு. தத்ர தம் புத்தி சம்யோகம் லபதே பௌர்வதேஹிகம் யததே ச ததோ பூயஹ சம்சித்தௌ குரு நந்தன. இதோட அர்த்தம், நல்ல குடும்பத்தில் நற்பிறப்பை எடுக்கும் ஆன்மா தனது முந்தைய ஜென்மங்களில் சேர்த்த ஞானத்தை மீண்டும் பெற்று மேலும் யோகத்தில் முழுமையை நோக்கி கடின முயற்சியுடன் முன்னேறுகிறார். அடுத்து ஸ்லோகம் நாற்பத்தி நாலு. பூர்வாப்யேசேன தேனைவ ஹ்ரியதே ஹ்யவசோபி சஹ ஜிக்ஞாசுரபி யோகஸ்ய சப்தப்ரஹ்மாதி வர்த்ததே. இதோட அர்த்தம், முந்தைய ஜென்மங்களில் செய்த தீவிர ஆன்மீக பயிற்சியின் பலனாக அந்த ஆத்மா இறை சக்தியின் காந்த சக்தியால் ஈர்த்து இழுக்கப்பட்டு சம்பிரதாயங்களை தாண்டி ஆன்மீக பயணத்தை தொடருகிறார். அடுத்து ஸ்லோகம் நாற்பத்தஞ்சு. பிரயத்னாத் யதமானஸ்து யோகி சம்சுத்த கில்பிஷஹ அநேக ஜன்ம சம்சித்தஹ ததோ யாதி பராம் கதிம். இதோட அர்த்தம், கடந்த பல பிறவிகளின் திரண்ட புண்ணியங்களோடு மேலும் ஆன்மீக முன்னேற்றத்துக்காக பாடுபட்டு அதற்கான தீவிர முயற்சிகளில் ஈடுபடும் யோகிகள் பாவங்களில் இருந்து தூய்மையடைந்து உயர்ந்த ஞான நிலையை அடைந்து முழுமை அடைகிறார்கள். இப்போ இந்த ஸ்லோகங்களோட விளக்கத்தை சிம்பிளாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம் வாங்க. நாற்பத்தி ஓராவது ஸ்லோகத்தில் ஆன்மீக பயிற்சியை பாதியில் விட்டவங்க, யோக நிலையை ஒரு ஜென்மத்தில் தவற விட்டவங்க இறந்த பிறகு புண்ணிய லோகத்தில் கொஞ்ச காலம் தங்கியிருந்த பிறகு ஒரு நல்ல ஃபேமிலியில் பக்தியுள்ள இல்லை செழிப்பான குடும்பத்தில் மீண்டும் பூமியில் பிறக்கிறாங்க அப்படின்னு பகவான் சொன்னதை கேட்டோம். நல்ல குடும்பத்தில் செழிப்பான குடும்பத்தில் பக்தியுள்ள ஃபேமிலியில் பி பிறக்கிறது எப்படி ஆன்மீக வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கும்னு பார்க்கலாம் வாங்க.
குழந்தைகள் வளர்ப்பில் தாய் தந்தையின் குடும்பத்தின் பங்கு ரொம்ப முக்கியங்க. அதனால தான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. தாய் தந்தையின் அரவணைப்பில் நம்ம வளரும்போது பெரும்பாலும் அவங்க குணங்களில் கொஞ்சம் நமக்கும் வரும். அவங்க என்ன மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறாங்களோ, எதை சம்பிரதாயமாக செய்கிறாங்களோ அதை நாமளும் ஃபாலோ பண்ணுவோம். ஒரு செல்வ செழிப்பான பெருந்தன்மை கொண்ட குடும்பத்தில் பிறந்த குழந்தை காசு பணத்துக்கு கஷ்டப்பட மாட்டாங்க. தான தர்மம் அவங்களுக்கு குடும்ப பழக்கமாகவே இருக்கலாம். நல்ல குடும்பத்தில் பிறக்கிற குழந்தைங்க சின்ன வயசுலேயே நல்ல பழக்க வழக்கங்கள் கற்றுக்குவாங்க, நல்லவங்களாக வளருவாங்க. பக்தியுள்ள குடும்பத்தில் பிறக்கிற குழந்தைங்க சாத்வீக உணவு சாப்பிட்றவங்களா, கடவுள் பக்தியில் ஊர்னவங்களா, பூஜை பஜன் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இது அவங்க ஆன்மீக வாழ்வு ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கும். இதுவே ரொம்ப காலமாக தியானம் பண்ணுறவங்க குடும்பத்தில் பிறக்கிற குழந்தைங்க சின்ன வயசுலேயே ஆசிரமம் தியானம் பண்ணுறதை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. குருவின் மகிமையை பற்றி ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. அவங்களும் எஃபர்ட்லெஸ்ஸாக தியானம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இவங்களோட ஆன்மீக வாழ்வு ஜம்ப் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆரம்பிக்கும் போதே பல படிகள் தாண்டினதாக வேறு லெவலில் இருக்கும். இதுவே ஆப்போசிட்டாக இருந்தால் எப்படி இருக்கும்னு பார்த்தா, கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட வார்த்தைகள் பேசுகிறது, கெட்ட சகவாசம் ஈஸியாக கிடச்சி தவறான பாதையில் போக நிறைய வாய்ப்பு இருக்கும் இல்லைங்களா? இந்த குழந்தைங்க வளர்ந்து பெரியவங்க ஆகும்போது ஆன்மீகத்தின் பக்கம் திரும்பணுன்னா ரொம்பவே சிரமப்படுவாங்க. அதனால தான் பகவான் கிருஷ்ணர் இந்த நாற்பத்தி மூணாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார், அத்தகைய நல்ல குடும்பத்தில் நல்ல பிறப்பை எடுத்தவங்க அவங்களோட முந்தைய ஜென்ம வாழ்க்கையில் கிடச்சி சேர்த்து வச்ச ஞானத்தை மீண்டும் தட்டி எழுப்புகிறாங்க. யோகத்தில் சம்சித்தவ் அப்படிங்கிற அப்பழுக்கற்ற மாசற்ற நிலை, முழுமையான நிலையை நோக்கி இன்னும் தீவிரமாக முயற்சி செய்வாங்க அப்படிங்கிறார் பகவான். நாற்பத்தி நாலாவது ஸ்லோகத்தில் சப்த பிரம்மம் அப்படிங்கிற சாஸ்திர சம்பிரதாயங்கள் படி செய்யப்படுற வேத பாராயணம், ரிச்சுவலிஸ்டிக் ப்ரொசீஜர் எதுவும் பண்ணாமலேயே திடீர்னு முன்ஜென்ம புண்ணிய பலன்களின் சக்தினால், இறை சக்தினால் ஈர்க்கப்பட்டு ஆன்மீக பேரலை சுனாமி மாதிரி அடித்து அவங்கள ஆன்மீக கடலின் ஆழத்துக்கு ஒரே இழுப்பாக இழுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறார் பகவான். இதை நம்ம கண்கூட பார்க்கலாம். பணக்கார குடும்பத்தில் பிறந்து பெரிய படிப்பு, ஹையஸ்ட் எஜுகேஷன் படித்து நல்ல பெரிய வேலை, பெரிய குடும்ப தொழில் எல்லாம் இருந்தும் சடனாக ஆன்மீகத்தில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு முழுசாக உலக வாழ்க்கை எல்லாத்தையும் விட்டுட்டு சாமியார் ஆறவங்களை பற்றி நாம் படிக்கிறோம். இப்படித்தான் மலேசிய கோடீஸ்வர தொழிலதிபர் மகன் பல கோடி சொத்துக்கள் வேண்டான்னு சொல்லி இன்றைக்கி பௌத்த துறவியாக இருக்கார். இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் படித்து முடித்தவர் இன்றைக்கி அமெரிக்காவில் ஆன்மீக குருவாக சுவாமி முகுந்தானந்தாவாக இருக்கார். அவரோட ஹோலி பகவத்கீதாங்கிற வெப்சைட்டை தான் நாம் ஒன் ஆஃப் the ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ணுறோங்க. ஐஐடியில் படித்த இன்னொருத்தர் இஸ்கானில் ஃபேமஸான கார்ப்பரேட் செயின்ட்டுன்னு சொல்லப்படுற கௌர் கோபால் தாஸ். இப்படி ஜெயின மதத்துலேயும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ரமண மகரிஷி தன்னோட பதினெட்டு வயசு வரைக்கும் சாதாரண பொதுஜனமான நம்மளை மாதிரி காமன் மேன் மாதிரி தான் விளையாட்டு போக்கா ஆன்மீகத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருந்திருக்காரு. ஒரு நாள் யாரோ வயசான சொந்தக்காரர் ஒருத்தர் தீர்த்த யாத்திரை போயிட்டு அவர் வீட்டுக்கு வரும்போது, எங்கே யாத்திரை போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்க, அவர் அருணாச்சலம் அப்படின்னு சொன்ன ஒத்த வார்த்தை தான் திடீர்னு சடன்னாக அவருக்குள்ள ஒரு சக்தியை கிளப்பி ஜுவ்வுன்னு கிளப்பி அப்படியே உட்கார்ந்தவர் அந்த நிமிஷம் ரியலைசேஷன் அடைஞ்சவர் நேராக திருவண்ணாமலை வந்து சமாதி நிலையில் வருஷ கணக்காக ஆடாமல் அசையாமல் பாதாள லிங்க அறையில் உட்காந்து தியானம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். அடுத்த நாற்பத்தஞ்சாவது ஸ்லோகத்தில் கடந்த பல பிறவிகளின் திரண்ட புண்ணியங்களோடு மேலும் ஆன்மீக முன்னேற்றத்துக்காக பாடுபட்டு அதுக்காக தீவிர முயற்சிகளில் ஈடுபடும் யோகிகள் பாவங்களிலிருந்து தூய்மையடைந்து இந்த வாழ்க்கையிலேயே பராம்கதிங்கிற உயர்ந்த ஞான நிலையை அடைந்து முழுமை அடையிறாங்க, பூர்ணத்துவம் அடையிறாங்க அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார். சரிங்க, நாமளும் இந்த பராம்கதிங்கிற உயர்ந்த நிலையை பூர்ணத்துவம் அடைய தீவிர முயற்சி எடுப்போம். தியான பயிற்சியை தீவிரப்படுத்துவோம். நல்லது. நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.